Indraiya News YouTube channel நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, பாகிஸ்தான் ஆபரேஷன் சிந்தூர் போரில் அதிகளவு தோல்வியுற்றது. ஆனால் அந்த தோல்வியுற்றதை தனது நாட்டு மக்களுக்கு முறையாக தெரிவிக்காமல் இந்தியாவை நாம் ஓட ஓட விரட்டினோம் என்றுதான் மக்களுக்கு அது தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது. ஏதோ படித்த சில நபர்கள்தான் பல வீடியோக்களையும் யூடியூப்களையும் மற்றும் சில ஆங்கில செய்திகளையும் பார்த்து கொண்டு பாகிஸ்தான் அதிகளவு தோற்றுள்ளது என்பதனை தெரிந்து கொண்டுள்ளனர். நண்பர்களே, Indraiya News இந்த வீடியோ சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படியும் கீழே உள்ள லைக் பட்டனை அழுத்திடும்படியும் தொடர்ந்து கடைசி வரை இந்த வீடியோவை பார்த்து இந்த வீடியோவில் உள்ள கருத்துக்களை தெரிந்து கொண்டு இந்த சேனலுக்கு ஆதரவு அளிக்குமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்தியாவை தொடர்ந்து தாக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தற்போதும் தொடர்ந்து அது தீவிரவாதிகளை உள்ளே அனுப்பி கொண்டிருக்கின்றது என்பதை நமது Indraiya News சேனல் நண்பர்கள் பல்வேறு செய்தி ஊடகங்கள் வழியாக கேள்விப்பட்டிருப்பீர்கள். அமெரிக்கா சென்று அமெரிக்க அதிபர் திரு ட்ரம்ப் அவர்களிடம் பாகிஸ்தானின் இராணுவ அதிகாரி திரு அசிம் முனீர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நாட்டிலிருந்து சில தொழில்நுட்பங்களையும் சில ஆயுதங்களையும் சில வான்வழி பாதுகாப்பு அமைப்புகளையும் பெறலாம் என்று சென்று அங்கு பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். ஆனால் அதை தொடர்ந்து எவ்வாறு அந்த பேச்சுவார்த்தையின் பிரயோசனம் இருக்கப் போகிறது என்பதனை நாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியுள்ளது. நண்பர்களே, சீனாவிடமிருந்து PL-17 என்ற வெகு தொலைவில் சென்று தாக்கக்கூடிய வானிலிருந்து வானில் உள்ள இலக்குகளை தாக்கும் ஏவுகணையை பெற உள்ளதாகவும், அந்த நாட்டில் KJ என்று சொல்லக்கூடிய KJ 500 என்று சொல்லக்கூடிய அவாக்ஸ் விமானங்களை வாங்க உள்ளதாகவும், அது மட்டும் இல்லாமல் என்ற வான்வெளி பாதுகாப்பை வாங்க உள்ளதாகவும் பல செய்திகள் வந்து கொண்டிருந்த நண்பர்களே, கடந்த 2 ஆண்டுகளாக 2024ஆம் ஆண்டு சீனாவில் நடைபெற்ற ஜுகாய் ஏர்ஷோவில் ஸ்டெல்தி விமானமான J-35 என்ற விமானத்தை அறிமுகப்படுத்தியது.
HQ-19
அந்த விமானத்தை நாங்கள் வாங்கப் போகிறோம், 40 எண்கள் வாங்கப் போகிறோம் என்று கூறிக்கொண்டு சீனாவில் அந்த விமானத்தை இயக்குவதற்காக பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் பயிற்சி பெற்று வருகிறார்கள் என்றெல்லாம் செய்திகள் வந்து கொண்டிருந்தன. ஆனால் தற்போது உள்ள ஒரு சூழ்நிலையை பார்த்தோமானால் J-35 என்ற விமானம் தற்போதுதான் சீனாவில் தயாரிக்க ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தயாரிக்க ஆரம்பிக்கும் போது உடனடியாக அதிக அளவிலான எண்ணிக்கையில் தயாரிக்க முடியாது.
என்பதனை நாம் நமது Indraiya News வீடியோ செய்தியில் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம் நண்பர்களே. ஆகவே தற்போதுதான் அதை தயாரிக்க ஆரம்பித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த விமானம் இனியும் சீனா விமானப்படையில் சேர்க்கப்படவில்லை, இந்த விமானம் சோதிக்கப்படவும் இல்லை. இந்த விமானத்தில் பல ஆயுதங்களை பொருத்தி அந்த ஆயுதங்கள் எவ்வாறு வேலை செய்கின்றன என்ற சோதனையும் செய்யப்படவில்லை நண்பர்களே. விமானம் மட்டும் பறக்க விடப்பட்டது ஜுகாய் ஏர் ஷோவில். அதற்கு அடுத்தபடியாக இந்த விமானத்தின் சோதனை எந்த விதத்திலும் நிறைவு பெறவில்லை. ஆகவே உடனடியாக இந்த ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வாங்கப் போகிறோம் என்றவுடன் பல ஊடகங்கள் எல்லாமே அவ்வளவுதான், இந்தியா தனது ஐந்தாம் தலைமுறை விமானத்தை பெறுவதற்கு இனியும் 10 ஆண்டுகள் ஆகலாம், அதற்குள் இந்த ஆகஸ்ட் மாதத்திற்குள் ஒரு 5 அல்லது 6 J-35 ஐந்தாம் தலைமுறை விமானம் பாகிஸ்தானிற்கு சீனா வழங்குவதற்கு மிக வேகமாக தயாரித்து வருகிறது என்றெல்லாம் செய்திகள் வந்தன நண்பர்களே. ஆனால் தற்போது உள்ள செய்திகளின்படி பாகிஸ்தானிற்கு முதற்கட்டமாக சீனா இந்த J-35 ஐந்தாம் தலைமுறை விமானத்தை வழங்குவதில்லை என்ற செய்தியை சீனாவே செய்தியாக வெளியிட்டுள்ளது நண்பர்களே. பாகிஸ்தானிற்கு வழங்குவதற்கு பதிலாக வேறு நாட்டுக்கு முதல் முறையாக அதை வழங்க உள்ளதாக கூறப்படுகிறது. அல்ஜீரியா நாட்டிற்கோ சவுதி அரேபியா நாட்டிற்கோ அல்லது எகிப்து நாட்டிற்கோ இந்த விமானங்கள் வழங்கப்படலாம் என்ற செய்தி வந்து கொண்டிருக்கின்றது. எது எவ்வாறாக இருப்பினும் இந்த விமானம் தயாரிக்கப்பட்டு முதல் விமானம் எந்த நாட்டிற்கு வழங்கப்படுவதாக இருந்தாலும் அது 2028 2029 ஆண்டு ஆகலாம் நண்பர்களே. அதற்கு அப்புறம்தான் 2029 அல்லது 2030ஆம் ஆண்டில்தான் பாகிஸ்தானிற்கு இந்த விமானம் கிடைக்கும் என்று தெரிய வருகிறது தற்போது உள்ள சூழ்நிலையின்படி நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தானுக்கு ஐந்தாம் தலைமுறை விமானம் கிடைத்து விட்டது என்றெல்லாம் நம்முடைய இராணுவம் சம்பந்தமான வல்லுநர்கள்லாம் பல விதத்தில் விவாதித்துக் கொண்டிருந்தனர். நமது ஆம்கா என்று சொல்லக்கூடிய AMCA advanced medium compact aircraft என்ற விமானமும் நமக்கு 2030ஆம் ஆண்டு தயாராகிவிடும் நண்பர்களே. ஆகவே பாகிஸ்தானை நோக்கி நாம் பயப்பட தேவையில்லை. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சீனா தெரிவித்துள்ளது நண்பர்களே. ஹைப்பர்சோனிக் மிசைல் இது மார்க் 5 என்ற வேகத்தில் பறக்கக்கூடியது. ஒரு மணிக்கு மார்க் 5 என்ற வேகத்திலும் அதற்கு மேலான வேகத்திலும் பறக்கக்கூடியது நண்பர்களே. நம்மிடம் ஹைப்பர்சோனிக் கிளைடு வெஹிக்கிள் மார்க் 7.5 ஒரு மணிக்கு என்ற வேகத்தில் பறக்கும் வண்ணம் நாம் ஏற்கனவே சோதனை செய்து விட்டோம். தற்பொழுது நாம் ஹைப்பர்சோனிக் மிசைலை தயாரித்து அவற்றையும் சோதனை செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்து வருகிறோம் நண்பர்களே. ஆனால் இந்த தொழில்நுட்பம் பாகிஸ்தானிடம் இல்லை. ஆகவே அது சீனாவிடம் சென்று தங்கள் நாட்டில் உள்ள DF-17 என்ற ஹைப்பர்சோனிக் மிசைலையும் அந்த மிசைலை பாகிஸ்தானில் தயாரிப்பதற்கான தொழில்நுட்பத்தையும் தாருங்கள் என்று கடந்த 2 ஆண்டுகளாக கேட்டுக்கொண்டிருக்கின்றது நண்பர்களே. தற்போது சீனா இந்த ஹைப்பர்சோனிக் மிசைல் சம்பந்தமான தொழில்நுட்பத்தையோ அல்லது மிசைலையோ நாங்கள் பாகிஸ்தானுக்கு தருவதாக இல்லை. எக்ஸ்போர்ட் செய்வதற்கான வேரியண்ட் மாடல் நாங்கள் இனியும் தயாரிக்கவில்லை. ஆகவே எங்களிடம் உள்ள DF-17 என்ற ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை நாங்கள் பாகிஸ்தானுக்கு தற்போது தர இயலாது. அதனுடைய தொழில்நுட்பத்தையும் நாங்கள் எப்போதுமே தர இயலாது. ஏனென்றால் பாகிஸ்தான் அதை வாங்கிவிட்டால் ஆசிய பகுதியில் நிலைமை மோசமாகிவிடும் என்று ஒரு எண்ணத்தில் ஹைப்பர்சோனிக் மிசைலும் நாங்கள் தருவதாக இல்லை என்று சீனா ஒரேடியாக கூறிவிட்டது. நண்பர்களே, சீனாவிற்கு ஏதோ ஒரு வழியில் அழுத்தம் இருப்பதாக தெரிய வருகிறது. ஆகவே KJ-500 என்ற அவாக்ஸ் விமானத்தையும் தருமா என்ற ஒரு கேள்விக்குறியும், HQ-19 என்று சொல்லக்கூடிய வான்வெளி பாதுகாப்பு அமைப்பையும் பாகிஸ்தானுக்கு சீனா தருமா என்ற ஒரு கேள்விக்குறியும் தற்போது எழுந்து வருகிறது நண்பர்களே. அது மட்டும் இல்லாமல் தற்போதுதான் திரு அசீம் முனீர் அவர்கள் ட்ரம்ப் அவர்களிடம் சென்று பேச்சுவார்த்தை நடத்தி வந்தார். உங்களுக்கு எந்த ஆயுதமாக இருந்தாலும் நாங்கள் தருகிறோம் என்று ட்ரம்ப் அவர்கள் திரு அசீம் முனீர் அவர்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் தற்போது பாகிஸ்தான் தன்னிடமுள்ள சஹீன் 3 என்ற ஏவுகணை 2750 கிலோமீட்டர் வரை சென்று தாக்கக்கூடிய இந்த சாகின் 3 ஏவுகணையை விட மிக அதிக தொலைவில் சென்று தாக்கக்கூடிய இன்டர் கான்டினென்டல் பலிஸ்டிக் மிசைல் என்று சொல்வார்கள், கண்டமிட்டு கண்டம் சென்று தாவக்கூடிய ஏவுகணையை தயாரிப்பதற்கு வேண்டிய முயற்சிகளை எடுத்து வருவதாக அமெரிக்காவின் இன்டெலிஜென்ஸ் அமைப்பு தெரிவித்துள்ளது நண்பர்களே. ஆகவே இதனை வைத்து அமெரிக்கா பாகிஸ்தானை கண்டித்துள்ளது. பாகிஸ்தான் இன்டர் கான்டினென்டல் பாலிஸ்டிக் மிசைலை தயாரிக்காத வண்ணம் பாகிஸ்தானிற்கு கட்டுப்பாடுகளை அமெரிக்கா விதிக்கும் என்று தெரிகிறது நண்பர்களே. நண்பர்களே, இதுவரை பாகிஸ்தான் தான் நினைத்ததெல்லாம் நடக்கும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் பாகிஸ்தான் பின்னாளில் பிடிக்கவில்லை என்றால் சீனாவையும் தாக்கக்கூடும், அமெரிக்காவையும் தாக்கக்கூடும், ரஷ்யாவையும் தாக்கக்கூடும், ஈரானையும் தாக்கக்கூடும் என்ற ஒரு எண்ணம் அனைத்து நாடுகளுக்குமே வந்துவிட்டது நண்பர்களே. ஏனென்றால் ஈரான் இஸ்ரேல் போர் நடந்து கொண்டிருந்த போது இஸ்ரேலை தாக்குவதற்கு தான் தன்னுடைய அணு ஆயுதத்தை ஈரானுக்கு வழங்குவோம் என்ற ஒரு அறிக்கையை பாகிஸ்தான் அறிவித்திருந்தது. உடனே மறுநாளே அந்த அறிக்கையை திரும்ப பெற்றுக்கொண்டது. நாங்கள் அவ்வாறு கூறவில்லை என்று மாறி பேசியது. ஆகவே பாகிஸ்தானை எந்த நாடும் நம்புவதாக இல்லை. அந்த நாட்டிற்கு எந்த நாடு உதவி செய்கிறதோ அந்த நாட்டை அது பின்னாளில் திரும்ப தாக்கும் என்று அனைத்து நாடுகளும் பயந்து வருகின்ற நண்பர்களே. இத்துடன் Indraiya News இந்த வீடியோ செய்தியை முடித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற இராணுவத்தின் வளர்ச்சி, நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Indraiya News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.